அந்த துலா ராசியிலேயே போய் வந்து புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டு அவர் இயல்பு நிலையில் உட்காரும்போது அந்த 17 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வாரிசு யோகத்தை கொடுத்துருவார். அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா சுய ஜாதகம்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் வீடு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் லக்னத்துக்கு 5வது வீடு தான் உங்களுக்கு புத்திரஸ்தானம். அப்போ வந்து நம்ம பொது பலன் சொல்லும்போது ராசிக்கு 5ஆம் இடம் சொல்கிறோம். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்துக்கு 5வது வீடு. ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்தி தான் கொடுப்பான். அப்போ உங்கள் ஜாதகம் சரியில்லை அப்படின்னா பொது பலனில் மேக்சிமம் ஒரு சிலருக்கு அது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வாரிசு யோகம் நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியன். பொதுவாக உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தா இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து அதாவது 3 தன்மையில் இருக்கிறார். 3 தன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்க்கும்போது இந்த மாதம் பிறக்கும்போது விருச்சக ராசியில் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ உங்களுக்கு 7 தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி புதன் 6ஆம் இடத்துல, ஏன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடியது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், கஷ்டங்கள், நோய் நொடி, இந்த மாதிரி இடம்தான் ரோகஸ்தானம்னு சொல்றது. அந்த இடத்துல போய் உட்காந்துருக்கிறார் உங்க ராசியாதிபதி புதன் பகவான். அப்போ 7 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு நல்லா இல்லை. இதுதான் ஒரு மறக்க முடியாத ஒரு உண்மை. அப்போ 7 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த புதன் பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. 5ஆம் இடம் சொல்றது வந்து துலா ராசிக்கு வர்றாரு. விருச்சிகத்திலிருந்து துலா ராசிக்கு வர்றாரு, ரிபேஸில் வர்றாரு. அப்போ 7ஆம் தேதி வரவர் வந்து பார்த்தா 13ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியில் வக்கரத்தில் இருக்கிறார். அந்த காலகட்டம் பார்த்தா 5ஆம் இடத்துல, 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அப்படி உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு 7ஆம் தேதியிலிருந்து அப்போ உங்களுக்கு 13ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல வந்து உட்காந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால அந்த 6 நாள் மீண்டும் உங்களுக்கு நல்லா இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நோய் நொடி, வம்பு வழக்கு இந்த மாதிரி இடத்துல இருக்கிறாரு. அடுத்தது 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து புத்திரஸ்தானத்தில் வந்து வக்கரமாகிறார். அப்போ இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். புத்திர பாக்கியம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு சிலருக்கு நாள் தள்ளி போயிருந்தால் அந்த ஒரு டைம் வந்து நமக்கு கொஞ்சம் கன்ஃபார்ம் இல்லாமே வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு அது பாதகமாக தான் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தில் வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, அப்போ நல்லதை பண்ண மாட்டார். அப்போ முதல் 7 நாள் விருச்சகத்திலிருந்து கெட்டது பண்ணுறாரு. அடுத்தது 6 நாள் பார்த்தீங்கன்னா துளாராசியில் புத்திரஸ்தானத்தில் இருந்து நமக்கு தடைகள் கொடுக்குறாரு. அப்போ அடுத்தது 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த 13ஆம் தேதி புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. ஏன்னா 13ஆம் தேதி புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்போ நிவர்த்தி ஆயிட்டாருன்னா 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 17 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு புத்திரஸ்தானம் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிரக்காலத்தை பயிருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒரு சிலருக்கு நினைச்ச உடனே கொடுத்துரும். ஒரு சிலருக்கு என்னதான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு அதாவது விரதம் பிடிச்சிக்கிட்டு என்னதான் ஒரு வந்து கட்டன்றது ஒரு பத்தியமாக இருந்தாலும் அது கால சூழ்நிலையில் தாமதம் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் அதே இப்போ இந்த டைமில் நான் சொல்கிறது 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இந்த 17 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய ராசியாதிபதி உங்களுக்கு வந்து கட்டன்றது புத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா அதாவது வந்து சுக்கிரன் தான், அதாவது துளாராசி தான். அந்த துளாராசியிலேயே போய் வந்து புதன் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டு அவர் இயல்பு நிலையில் உட்காரும்போது அந்த 17 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வாரிசு யோகத்தை கொடுத்துருவார். அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா சுய ஜாதகம்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் வீடு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் லக்னத்துக்கு 5வது வீடு தான் உங்களுக்கு புத்திரஸ்தானம். அப்போ வந்து நம்ம பொது பலன் சொல்லும்போது ராசிக்கு 5ஆம் இடம் சொல்கிறோம். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்துக்கு 5வது வீடு. ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்தி தான் கொடுப்பான். அப்போ உங்கள் ஜாதகம் சரியில்லை அப்படின்னா பொது பலனில் மேக்சிமம் ஒரு சிலருக்கு அது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வாரிசு யோகம் நல்லா இருக்குது, சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியன், பொதுவாக உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துல போய் உட்காந்துருக்கிறார். அப்போ தைரியஸ்தானத்துக்கு அதிபதி 6ஆம் இடம் ரோகஸ்தானத்தில் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா சிரமத்தையும் கொடுப்பாரு, அது கூட சேர்ந்து ஒரு சிலருக்கு பலன்களையும் கொடுப்பாரு. என்ன காரணம்னா அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், சுய தொழிலுக்கு 10ஆம் இடம். அப்போ சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 6ஆம் இடம் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ 6ஆம் இடத்துலேயே இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுற மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த மாதம் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஆனால் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து லேபராக இருக்கிற பார்த்தீங்களா, அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 30 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, அவர் வந்து 6ஆம் இடம் வந்து பார்த்தா ரோகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும், சரிங்களா?
அதே சமயத்தில் அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் புத்திரஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறார். இதுதான் மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். ஏன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து இப்போ துலா ராசியிலே உட்காந்துருக்கிறார், தன் சொந்த வீட்டிலே உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா துலா ராசி தான். துலா ராசிக்கு அதிபதி துலா ராசியிலே உட்காந்துருக்கிறார் அப்படின்னா 10 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக வேலை செய்யும். சரிங்களா? அதனால பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் இந்த உடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எது நல்லா இருக்குதோ இல்லையோ புத்திர பாக்கியம் சூப்பராக இருக்குதுங்க. புத்திர தடைகளெல்லாம் விலகு போகுது. எனக்கு ஆண் வாரிசு இருக்குதுங்க, பெண் வாரிசு இல்லைன்னு சொன்னாலும் சரி, இல்லை பெண் வாரிசு இருக்குதுங்க எங்கள் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொன்னாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பலம் பெருகும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலே இருக்கிறதுனால 10 தேதி வரைக்கும் டபுள் ப்ரமோஷன்ற மாதிரி கண்டிப்பாக ரொம்பவும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி அந்த 10 தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து கட்டான்றது 5ஆம் இடத்துல இருந்துட்டு 6ஆம் இடத்துக்கு போயிடுவார், விருச்சிக ராசிக்கு போயிடுவார். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு அதிபதி நம்ம என்ன சொன்னோம், 6ஆம் இடம்ன்றது சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துலயே அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறாரு மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். அப்போ 21 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெம்பரவரியாக வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது வேலை கிடைக்குமா, இல்லை எந்த வேலைக்கு போனால் செட் ஆகும், ஒரு வேலையில் இல்லாமல், ஒரு நிலைமையில் இல்லாமல், ஒரு யோசனையில் இல்லாமல் குழப்பத்திலேயே இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 21 தேதிக்குள்ளார நீங்கள் ஒரு சரியான முடிவு கண்டிப்பாக எடுத்துருவீங்க. ஏன் மற்றவங்களுக்காக உழைக்கணும், நாமளே சொந்தமாக ஒரு வியாபாரம் ஆரம்பித்தா என்ன, ஒரு தொழில் ஆரம்பித்தா என்ன, இது ஒரு யோசனை உங்களுக்கு தோணும். அந்த வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 21ஆம் தேதி அன்னைக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ செவ்வாய் மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் குருவடி வீட்டில் போய் உட்காரும்போது திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த குரு வீட்டில் போய் இந்த செவ்வாய் பகவான் இணைஞ்சு உட்காரும்போது எப்பயுமே குருவும் செவ்வாயும் இணைஞ்சதுன்னா குரு மங்கள யோகம் நம்ம சொல்கிறோம். இப்போ ராசி அடிப்படையில் உட்காருது இல்லைங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்க, குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கான்னு பாருங்க. அப்படி இணைஞ்சு மட்டும் இருந்தது அப்படின்னா அது எந்த கட்டத்தில் இருந்தாலும் ஓகே தான். அப்படி குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த கார்த்திகை மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் மாங்கல்ய பலம் கண்டிப்பாக சொல்கிறேன் பெருகும். அதாவது தடைகள் விலகுன்னு சொல்கிறேன். கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடக்குன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடம் உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் சொந்த தொழிலுக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். இப்போ குரு வந்து 2ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். உச்சம்னா தன் மனைவி வீட்டில் உச்சமடைஞ்சு ரெண்டாவது வக்கரத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ குரு வக்கரமாகும் போது என்ன பண்ணுறாரு? அந்த குரு ரெண்டாவது ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. வக்கரம்னா ரிபேஸில் பார்க்குறது. அப்போ குரு வந்து கடகத்திலிருந்து மிதுன ராசி உங்கள் ராசி ரெண்டாம் இடமா பார்க்குறாரு. இப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும், கார்த்திகை 20 வரைக்கும் குரு வந்து உங்கள் ராசியை வந்து பார்க்கறதுனால நிச்சயமாக அதாவது கல்வியில் பெரும் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், படிப்பில் மாற்றம் எதிர்பார்க்கலாம். இந்த விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆர்வம் ஊக்கத்தை கொடுத்துருவார். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கு காப்பாற்றிடுவீங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாமே நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க, இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அந்த 20 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு வந்து மீண்டும் அதாவது உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு. மிதுன ராசிக்கு தான் வராரு. எப்போ வராருன்னா இந்த கார்த்திகை 20ஆம் தேதி வராரு. கார்த்திகை 20ஆம் தேதி வந்து உங்கள் வீட்டில் உட்காரும்போது 2026வது, அதாவது அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 3வது மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் குரு பகவான் வக்கரத்தில் இருப்பார். சரிங்களா? அதாவது 96 நாள் வக்கரத்தில் இருப்பார். அப்படி வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு இது பாதகமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் தான் வீட்டில் உட்காந்து வக்கரம் அடையும் போது அப்போ இயல்புக்கு மாறாக தான் அது வேலை செய்யும். இது அடுத்த மாதத்தில் நம்ம அந்த பலன் பார்த்துக்கலாம். இப்படி இருக்கும்போது சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து 10வது வீட்டில் இருக்கிறார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஜீவன சனி நடந்துட்டு இருக்குது, தொழில் சனி நடந்துட்டு இருக்குது. சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த கார்த்திகை 12ஆம் தேதி சனி பகவான் வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி வக்கரம் நிவர்த்தி ஆயிட்டாருன்னா கார்த்திகை 12 வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா வக்கரம் 12ஆம் தேதி நிவர்த்தி ஆயிட்டாருன்னா சனி பகவான் மீண்டும் முன்னாடி வர ஆரம்பிச்சிருவார். அப்படி வரும்போது உங்களுக்கு தொழில் ரீதியாக சில தொந்தரவு கொடுப்பாரு, தேவையில்லாத ஒரு சில சங்கடங்கள் கொடுப்பாரு. அதே மேக்சிமம் கூட்டு தொழில் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு, தேவையில்லாத பேச்சுகள் குறைச்சிக்கிட்டு, அதாவது முறையாக ப்ராப்பராக நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லை. முடிஞ்சால் நீங்கள் ஒரு சுப விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். என்ன ஒரே ஒரு விஷயம் நல்லா இல்லைன்னா சனி வக்கரம் ஆகிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லை. அது ஒன்று தான் உங்களுக்கு ஒரு பாதிப்பு தவிர மற்றபடி இந்த கார்த்திகை மாதம் உங்களோட வாழ்வாதாரம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் அது என்னன்றதை அனுபவித்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.